ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது கோயம்புத்தூர் ஸ்பெஷல் ஆசாரி வறுவல். இந்த ஆசாரி வறுவல் எவ்வளோ சிம்பிளாக டேஸ்டியாக செய்ய முடியும் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னா, சின்ன வெங்காயம், விதை நீக்கின காஞ்ச மிளகாய், இது ரெண்டு தான் அதுக்கு போட போகிறோம். அந்த நாட்டுக்கோழி நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் தோல் உரித்து அதை மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த சின்ன வெங்காயத்தோட மெஷர்மெண்ட் வந்து முந்நூறு கிராம். ஒரு அரை கிலோ சி சிக்கனுக்கு முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம், முந்நூறு கிராமுக்கு கொஞ்சம் கூட இருக்குது, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ தோல் உரித்து வச்சுருக்கோம், இதை வாஷ் பண்ணி அங்கே எடுத்து வச்சிடலாம். அடுத்து காஞ்ச மிளகாய், இது விதை நீக்கிட்டு தான் நம்ம எடை போடுறோம், இருபது கிராம். இது ரெண்டும் எடுத்து அங்கே வச்சிடலாம். இப்போ குக்கர் வச்சுக்கலாம் அடுப்பில். குக்கர் காஞ்சதும் நம்ம ஆயில் சேர்த்துக்கிறோம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் இப்போ சேர்த்துட்ருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே இந்த சின்ன வெங்காயத்தை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நம்ம கருவேப்பிலை எதுவும் எதுவுமே போடலை. மசாலா மஞ் எத் மஞ்சத்தூள் கூட இப்போ போடலை. அதை வாஷ் பண்ணும் போது நம்ம போடுறோம், அவ்வளோதாங்க. இப்போ உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட காஞ்ச மிளகாய் சேர்க்க போகிறோம். இந்த சின்ன வெங்காயம், உப்பு, காஞ்ச மிளகாய், அவ்வளோதான் இந்த வறுவலுக்கு. இதுவே நல்லா கிரேவியாக ஆகிடும் பாருங்கள் கடைசியில். இது அப்படியே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு ஒரு ஒருத்தவங்க உதவி பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்து நம்ம மறக்கவே கூடாது. அந்த மாதிரி அவங்கள கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னாலும் நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. அந்த மாதிரி ஒரு நபர் யாருன்னா யாருன்னு நான் சொல்கிறேன். அவங்களுக்கே ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு கஷ்டம்னும் போது அவங்க கஷ்டத்தையே பொருள்படுத்தாமல் நமக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும், நமக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. யோசித்து நம்ம ஒரு பெரிய கஷ்டத்தில் மாட்டியிருப்போம். அதை அவங்க கொஞ்சம் ஈஸியாக வந்து அதை சரி செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க அதாவது ஒரு இதுவாகவே நினச்சிருக்க மாட்டாங்க. போகிற போக்கில் ஒன்று செஞ்சுட்டு போயிருப்பாங்க. அது நமக்கு அந்த பிரச்சனையே முடிஞ்சிருக்கும். அப்படிங்கும்போது அவங்க அவங்க செஞ்சது நம்மளுடைய நன்மைக்காக. அந்த நன்மையை நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாது. அந்த அது வந்து நம்ம உயிர் உள்ள வரைக்கும் நினை அவங்கள வந்து மறக்காமல் அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைனாலும் இல்லை அவங்களுக்கு ஒரு பணமோ இல்லை வேறு எந்த ஹெல்ப்புனாலும் இல்லைன்னு சொல்லாமல் முதல்ல போய் அவங்களுக்கு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இப்போ நல்லா இந்த வீடியோக்குள்ளே வரலாம். இப்போ நல்லா பாருங்கள், அது ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆகி வந்துடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா திக் அந்த குறைஞ்சி நல்லா திக்னஸ் ஆகிட்டே இருக்குது. இதே மாதிரியே தாங்க சுண்டை வச்சுட்டே இருக்கணும். இது பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு தண்ணியெல்லாம். இப்போ இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இது ரெடி ஆனதுக்கப்புறம் இப்படியே எடுத்து நம்ம ரசம், சாம்பார் இது மாதிரி வச்சு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பள்ளிப்பாளையம் சிக்கனும் சாப்பிட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அதை விட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.